Hello friends, welcome to our channel. இந்த வீடியோக்குள்ளே நம்ம பதினெட்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தாறுமாறான கேமரா மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபோர் கே வீடியோ இருக்க மாதிரி, ஓஐஎஸ் இருக்க மாதிரி சூப்பரான கேமரா மொபைல்ஸை பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பா கடைசி வரைக்கும். அப்படின்னா மட்டும்தான் ஒரு பெஸ்ட்டான கேமரா மொபைலை சூஸ் பண்ண முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட். வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரு முப்பது செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஸோ அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறோம். ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜெட்டை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ் அவேல தர போகிறோம். அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்லை வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி நார்சோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. And two thousand nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero எனர்ஜின்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது. L P D D R four X RAM டைப்பும் U F S three point one storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ். பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்டு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க. ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வருது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருக்கும். அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சாலிடாக தெரியுது. கேமராஸ்னு வரும்பொழுது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கலனாலும் four K video support at least கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. Sixteen mega pixel selfie camera setup இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது hybrid S D slot, three point five M audio jack, stereo speakers மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம். டிஸ்பிளே சூப்பராக இருக்குது, பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்கல. வைட் ஆங்கிள் சென்சர் கொடுத்து ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும். ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம். பட் இப்போ ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இந்த ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன். ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சிஎம்எஃப் ஃபோன் ஒன் தான். நத்திங்கோட சப் பிராண்ட் இவங்க. இந்த மொபைல் நமக்கு six point six seven inches AMOLED display கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. And in display finger print sensor இருக்குது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் ஓவராலாக டிஸ்பிளேவுமே நல்லாயிருக்கு.
அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity seven three double zero என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வாங்கியிருக்கு. ஸோ கேமிங்கில் இந்த பட்ஜெட்டுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா one of the best processor அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது. ஸோ கிளியரான யூஐயோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் மக்களே. யூஐயை பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. U F S two point two storage type and U L P D D R four X RAM type கொடுத்துருக்காங்க. எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான். பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இங்கே இருக்குது மக்களே. Five thousand m A h battery, thirty three watt fast charging support இருக்குது. பட் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்லை. அண்ட் அஞ்சு what reverse சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்குது. அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Sixteen mega pixel selfie camera தந்திருக்காங்க. பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸும் செல்ஃபி கேமரா யூஸ் பண்ணி டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸும் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் உருப்படியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அண்ட் வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது. ஃபோர் கே வீடியோ கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். Three point five mm audio jack கிடையாது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க. And six G B one twenty eight G B ரேண்ட்டை பதினாறாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல. பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட டிசைனை சொல்லலாம். ஏன்னா நம்ம பேக் பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பட் அதுவும் காசுக்கு தான் விற்கிறாங்க. பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது. ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ், டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ், பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் பாசிட்டிவ், கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று ஒன்று தான் கொடுத்தாலும் அது அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸில் சார்ஜர் தரல, எட்டு மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் இல்லை. மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் எதுவும் பார்க்கல. ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க மக்களே. ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ஐக்கூவோட ஐக்கூ ஜெட் நைன் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. Refresh rate one twenty hertz இருக்குது. And two forty hertz touch sampling rate இருக்குது. Thousand eight hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே. கர்வ் டிஸ்பிளே வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம், இங்கே ஒரு ஃப்ளாட் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven two double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது ஏழு லட்சத்தி பத்தாயிரம் சம்திங் ஆவரேஜாக வாங்கியிருந்தது. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க friends. And two year Android அப்டேட்டும் three year security patch அப்டேட்டும் தருவாங்களாமா. Five thousand m A h battery and forty four watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging above ஆவரேஜாக கொடுத்துருக்காங்க. கேமராஸ்னு வரும்போது fifty plus two hundred dual camera setup தான். எயிட் மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும், பட் கொடுக்கல.
அண்டு இருக்கிற ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் குறை சொல்லும் வகையில் இல்லை, ஒரு சூப்பரான அவுட்புட்டே கொடுத்துச்சு நம்ம சொல்ல முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் திங் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது dual stereo speakers, hybrid S D slot தந்திருக்காங்க. But three point five mm audio jack இல்லை friends. Eight G B one twenty eight G B ரெண்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்டு ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைட் ஆங்கிள் கொடுக்காதது மட்டும் தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன். அப்படி மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம். பட் இப்போதைக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக தேவைப்படுதோ, வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ரீசெண்டாக யாராவது ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா பாருங்கள். அந்த ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்னை விட அவங்க பெட்டராகவே சொல்லுவாங்க. ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய mobile Samsung M thirty five தான். இந்த மொபைலில் நமக்கு six point six inches AMOLED display கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷனோட நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. பீக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் மற்ற மொபைல்ஸை கொடுக்குறத விட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் சாம்சங்கோட டிஸ்பிளேன்னு வரும்போது எந்த வித குறையும் நம்மளால் பார்க்க முடியாது. இந்த டிஸ்பிளேவோட பிரைட்னஸை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. பட் ப்ராக்டிக்கல் யூசேஜ்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவாகவே இருந்தது. ஆண்ட்ராய்ட் ஃபோரினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Exynos one three eight zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஆறு லட்சம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸ் வருது. காம்படிட்டிவ் பிராண்ட் இதை விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் சாம்சங் கிட்டேருந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் ஓகேன்னு தான் சாம்சங் ஃபேன்ஸ் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஓகேவான ஆப்ஷனாக மட்டும் இருக்குது. பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸுக்கு இங்கே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நமக்கு அப்டேட்ஸ்ன்றது காம்ப்ரமைஸ் இல்லாமல் கிடைக்கிது. நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் அஞ்சு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு சாம்சங் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் தான் இல்லையா? சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. Twenty five watt fast charging support இருக்கான். பட் பாக்ஸில் அவங்க சார்ஜராக தரதில்லை. சாம்சங் இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா ஒன் நம்பர் ஒன் பிராண்டாக வரது கூட சான்ஸ் இருக்குது. பட் அவங்க மாற்ற மாட்டாங்க, நம்பர் ஒன் பிராண்டாகவும் ஆக மாட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. அண்ட் கேமராஸ் தான் இங்கே ஹைலைட்டான விஷயம். Fifty plus eight plus two என்ற triple camera setup. Fifty mega pixel primary கேமராவில் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கும். எட்டு மெகா பிக்சல் வைட் ஆங்கிளும் இருக்குது. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ன்றது நம்மளால் வீடியோஸ் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க நினைக்காத வகையில் four K video support selfie கேமராவுக்குமே கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு சூப்பரான விஷயம் தான். Front and back video shoot பண்ண முடியும் அப்படின்றதால வீடியோகிராஃபர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை மேபி கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்.
And next thing, extra ஃபீச்சர்ஸ்னு வரையில் என்எஃப்சி இருக்குது. ஸோ டேப் அண்ட் பே மாதிரியான விஷயங்களை நம்மளால் பண்ணிக்க முடியும். Hybrid slot support and stereo speakers கொடுத்துருக்காங்க. Six G B one twenty G B வேரியண்ட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போதைக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவோட ப்ரைஸிங்ன்றது டிவியேட் ஆகிட்டே இருக்குது. எக்ஸாக்டான ப்ரைஸிங் என்னென்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்குறது இதனோட கேமராஸை சொல்லலாம், அண்ட் பேட்டரியை சொல்லலாம், டிஸ்பிளேவும் சொல்லலாம். அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரும்பொழுது சார்ஜரை வாங்க பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறதில்ல. மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ் மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் எதுவும் நான் பார்க்கல. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா நீங்கள் ஒரு சாம்சங் ஃபேன்னா இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அப்டேட்ஸும் நிறைய இருக்குது. ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே மக்களே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile Redmi Note thirteen Pro தான். இந்த மொபைலில் நமக்கு one point five K resolution கொண்ட எஸ்பி ஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது, two forty hertz touch sampling ரேட்டும் இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் டால்பி விஷன் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது டாப் நாச்சான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சூப்பரான மீடியா எக்ஸ்பீரியன்ஸ், அட்டகாசமான கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். கேமரான்னு வரும்போது two hundred mega pixel triple camera setup தந்திருக்காங்க. Two hundred mega pixel primary camera, இது சாம்சங் ஐசோசெல் ஹெச்பி த்ரீ என்ற சென்சர், ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் நமக்கு இருக்குது. Eight mega pixel wide angle இருக்குது, two mega pixel macro sensor இருக்குது. ரெண்டு கேமராவோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லா தான் இருந்தது ஓரளவுக்கு. Four K video thirty F P S வரைக்கும் ஷூட் பண்ணிக்க முடியும். வீடியோகிராஃபியுமே நல்லா இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த பட்ஜெட்னு வரும்போது. Sixteen mega pixel selfie camera கொடுத்துருந்தாங்க. Ten eighty P video sixty F P S வரைக்கும் ஷூட் பண்ணிக்க முடியும். கெல் செல்ஃபி கேமரா பர்ஃபார்மன்ஸுமே இந்த பட்ஜெட்னு வரும்போது சூப்பராகவே இருந்தது. ஆண்ட்ராய்ட் தேர்ட்டினோட தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க. Snapdragon seven S Gen two என்ற ஓரளவுக்கு மிட் ரேஞ்ச் லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. என்ன இங்கே ஒரு சின்ன நெகட்டிவ், ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் ஆக வேண்டிய மொபைலில் ஆண்ட்ராய்ட் தேர்ட்டினோட தான் ரெட்மி லான்ச் பண்ணாங்க. ஸோ அதனால் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் இதே பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில். ஐயாயிரத்தி நூறு எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தேழு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி சார்ஜிங்குமே எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. Dual stereo speakers, I R blaster, three point five M M audio ஜாக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே இங்கே நல்லா தான் இருக்குது. என்ன இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட் கொடுக்கல. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தான் சேல் ஆகிட்டு இருக்குது. இந்த ப்ரைஸிங்க்கு இதனோட பாசிட்டிவ்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக நான் பார்க்குறது டிஸ்பிளேவை சொல்லலாம். ஏன்னா சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, ஃப்ளாட் டிஸ்பிளே தான். அண்ட் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது. அண்ட் அடுத்தபடியாக பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்குது. Three point five M M audio jack இருக்குது. கேமராவுமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட் ஆண்ட்ராய்ட் தேர்ட்டினோட லான்ச் பண்ணது. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு உங்களுக்கு முக்கியம்னா நீங்கள் இதை சூஸ் பண்ண தேவையில்ல, மற்ற மொபைல்ஸை கன்சிடர் பண்ணலாம். இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ரெட்மி நோட் தேர்ட்டின் ப்ரோவை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிவ் அவே இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலோட வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சியின் கருதி நான் ஒரு கிவ் அவேன்றது கண்டக்ட் பண்ண போகிறேன். அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவன்யூ, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் அஞ்சு மாதம் ரெவன்யூவில் ஐம்பது பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ எடுத்து அந்த ரெவன்யூவில் எல்லாமே டெக் கேஜெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் அவேன்றது தர போகிறேன். அப்போயாவது ரீச் வருமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. ஸோ அஞ்சு வருஷம் ஆக போது இன்னும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் கூட வரல. ஸோ சில்வர் ப்ளே பட்டனுக்காக தான் இந்த கிவ் அவேன்றது நான் கண்டக்ட் பண்ணுறேன்.
ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது. ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் அதற்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க. நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே பொறுத்து அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்புள்ள டெக் கேஜெட்டை கிவ்அவேல தரப்போகிறோம். So one lakh subscribers reach பண்ணிட்டோம்னா இந்த கிவ்அவேல யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு. ஸோ தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. எல்லா வீடியோலையும் இந்த கிவ்அவேன்றது நடக்கும்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்ம அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. நன்றி.